இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
காலையில் ஜாக்பாட்டை பார்க்க வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ கூட்டத்தை பார்த்த உடனே நம்மளுக்காக ஏஞ்சி வந்த மாதிரி இல்லை, Jyotika மேடம்காக ஏஞ்சி வந்த மாதிரி இருக்குது. அப்புறம் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இனிமேல் தான் ரிசல்ட்டு தெரியும். அதான் வெயிட்டிங் பண்ணுறேன்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Jyotika அப்புறமா Jyotika மேமும் ரேவதி மேமும் நல்லா நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆ ட்ரெய்லர் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அதனால தான் மூவிக்கு வரணும்னு தோணுச்சு.
ஆட்டோமேட்டிக்கலி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தான். Jyotika மேம்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் இதில் இருக்காங்க. ஸோ பார்க்கலாம்.
ஃபேமிலி மூவி ஜாலியாக இருக்கும் எதிர்பார்க்குறோம். Jyotika வோட கதாபாத்திரம்லாம் சூப்பராக இருக்குது ட்ரெய்லர் பார்க்கும்போது. ஸோ நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
ஃபன்னாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். சூர்யா ப்ரொடக்ஷன் வேறு, நான் வேறு சூர்யா ஃப்ரெண்ட், அதுக்காகவே காலைல வந்துட்டேன் நான்.
Jyotika மேம் எடுத்தோன்னா இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே அந்த ஃபீமேல் சென்ட்ரிக் படமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ
அதுதான் ரொம்ப லைக் பண்ணுறோம், நல்லாயிருக்கு. அதனால தான் படத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. எல்லா ஹீரோயின்ஸோட Jyotika அந்த மாதிரி நடிக்கிறதால நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறோம். ஆ ஆமாம். ம் அது இல்லாமல் அவங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. இதில் கூட அந்த ஃபயர்லாம் வச்சு அந்த டான்ஸ் பண்ணுறது அதெல்லாம் நல்லாயிருக்கு. ஸோ அதனால் பார்ப்போம். அது இல்லாமல் ரேவதி மேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவங்களோட ரெண்டு பேர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதான் ரேவதி மேம் குலேகா பாவலிலே பார்த்தோம். ஸோ அல்டிமேட்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இந்த மூவியில்.
காம்பினேஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க, ரேவதி அண்ட் Jyotika காம்பினேஷன்?
கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரேவதி நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க, நல்லா காமெடியாக. இப்போ ரெண்டு பேரும் செம காம்பினேஷனாக இருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கும் எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக.
நாங்கள் எல்லாம் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் டீமு ரொம்ப ஒன்றா வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. படத்தை பார்த்துட்டு ஆடியன்ஸோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
அண்ணனே தேவையான பாயிண்ட்டுகள் பேசுறதுனால தம்பி ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. பட் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்போம், படம் முடிச்சிருக்கோம். Thank you.
ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர், என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you.
Cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, ஜாக்பாட் படத்தோட ப்ரொடியூசரோட பேர் என்ன? Option A S R Prabhu, option B Karthi, option C K E Gnanavel Raja, option D Suriya. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டானது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கான டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.